வணக்கம். நாம் இதுவரையும் பெண்கள், சிறியவர், பெரியவர் அனைவரும் எல்லோருமே மன மகிழ்ச்சியோடும் நன்றாக ஆர்வத்துடனும் தெய்வ பாடலை பாடினோம். நான் இன்று சரஸ்வதி தேவியாரின் பாடலை படிக்கின்றேன். மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். அருள்வாய் நீ, இசை தரவாய் நீ, இங்கு வருவாய் நீ, லயம் தரவேணி அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். பூமணக்க பூஜை செய்தால் பூவே நீ மகிழ்வாய். மாணிக்க வினையேந்தும் மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன். வெள்ளை தாமரையில் வீற்றிருக்கும் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். கள்ளமில்லா தொழும் அன்பருக்கென்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி, காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தருவேணி. நான் முகநாயகின் மோகன ரூபிணி நான்மறை போற்றும் தேவினி. வானவர் கமுதே தேனருள் சிந்தும் காணம மனோகரி கல்யாணி. அருள் நீ இசைத்தரைவாணி இங்கு வருவாய் நீ, லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வினையேந்தும் மாதே கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தேன் அம்மா, பாட வந்தேன்.